நமது சித்தர்கள் மனிதனின் மூளையை காக்க சில பழக்கங்களை கூறினார்கள். அது தியானம், பிராணாயாமம், போதுமான தூக்கம், எண்ணெய் மசாஜ் போன்றவை. தியானம் மனதை அமைதியாக வைத்துக்கொள்கிறது, மூளையின் கவனத்தை அதிகரிக்க செய்கிறது. பிராணாயாமம் மூளைக்கு போதுமான ஆக்சிஜனை சேர்க்கிறது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரமாவது தூங்க வேண்டும். தூக்கம் மூளைக்கு இயற்கையான ஓய்வு மருத்துவம். மற்றும் நல்ல சுத்தமான எண்ணெயில் மசாஜ் செய்வது மூளைக்கு இரத்த ஓட்டத்தை தூண்டும் மற்றும் மன அமைதியை தரும். இவ்வாறு செய்வதனால் மூளையின் சக்தி அதிகரிக்கும்.